இந்த ஐம்பது வருஷத்தில் இந்த மானங்கெட்ட பயலுக பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்லி கடைசியில் பார்த்தா இந்த கருணாநிதி அண்ணாதுரைகிட்ட இருந்து அபகரிச்சுக்கிட்டு ஆட்சியை கட்சியை தன்னுடைய வாரிசுங்களுக்கு எது கூடாதோ எது செய்யக்கூடாதோ எது முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சுக்கிட்டு ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிற மாதிரி மன்னர் ஆட்சி மாதிரி மறுபடியும் செஞ்சு வச்சுட்டானுங்க. மக்களையும் அதுக்கெல்லாம் பக்குவப்படுத்திட்டானுங்க. இதுதான் இவனுங்க பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்லி பண்ணியிருக்கிறத தவிர மற்றபடி இந்த நாட்டில் பார்க்குறவன்லாம் பெரிய பெரிய பூஜாரி ஆகிறான். ஒரு பிச்சைக்காரி வந்துக்கிட்டு இருந்தால் அந்த பிச்சைக்காரி பின்னாடி ஆயிரம் பேர், ஒரு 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 கிராமத்துலேயும் ஒரு ஒரு பெரிய சாமியார் மடாதிபதி இப்படி உருவாயிட்டு கிடக்குது.